Audio Jungle.
வணக்கம் தமிழ் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் தமிழ் இலக்கிய வரலாறு மது. ச. விமலானந்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எட்டு தொகை நூல்கள் பற்றிய அறிமுகம்லாம் கொடுத்துட்டோம். இப்போ எட்டு தொகையில் நற்றிணை பற்றி பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முழுமையாக இந்த பதிவுகளை கேளுங்க. நற்றிணை 400 அகவற்பாக்கள் கொண்டது. நற்றிணை 400 என்று வழங்கும். 9 முதல் 12 அடிகளை உடையது. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி. தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. பாடிய புலவர்கள் 175 புலவர்கள். பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் கடவுள் வாழ்த்து திருமால் பற்றிய பாடல் உள்ளது. எட்டு தொகையில் முதற்கண் வைத்து எண்ணப்படுவது இந்த நற்றிணை. அகப்பொருள் பிரிவுகளில் ஒன்றான திணையும் நல் என்ற அடைமொழியும் சேர இந்த நூல் நற்றிணை என பெயர் பெற்றது. நினைக்கத்தக்க கருத்துக்கள், நினைக்கத்தக்க நற்கருத்துக்கள் இதில் செல்வம் எது என்பதனை எத்துணை அழகுபட மொழிகிறது ஒரு பாடல். பிறர் நம்மை சிறப்பித்து கூறும் புகழுரைகளோ விரைந்து செல்லும் சிறப்புமிக்க ஊர்திகளோ செல்வமாகாது. அவை அவரவர் செய்த நல்வினையின் இம்மை பயன். சான்றோர் செல்வமென செப்புவது தன்னை சார்ந்தோர் மனம் புண்படுத்தாத அவர்கள் துன்பம் கண்டு நெஞ்சம் நெக்குருகும் தன்மையாம் என இலக்கணம் வகுக்கும் பாடல் இதோ. நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. ஓரறிவு உயிர்களிடத்தும் உறவுகளிலும் உலகத்து உயிர்களிடத்து எல்லாம் அன்பு செலுத்தும் ஒண்மை உணர்த்துகிறது இந்த நற்றிணையில் ஒரு பாட்டு. தலைவன் தன் காதலியால் காதல் குறும்பு மொழி பேசுகின்றான். இஃதொன்றும் புதிதன்று என்றும் போலத்தான் அன்றும் பேசுகின்றான். ஒரு புன்னை மரத்தின் கீழ் நின்று. ஆனால் அந்நங்கையோ நாணமிக்கு கொண்டு நழுவி சென்றாள். தலைவனும் ஒன்றும் புரியவில்லை நின்றான். காரணம் என்னவென்று கேட்டான், அறிந்தான். அந்த புன்னை மரம் சாதாரண புன்னை மரம் அன்று. தன் காதலிக்கு தமக்கை முறையாம். தன் காதலியின் தாய் தன் காதலியின் தாய் சின்னஞ்சிறு வயதில் விளையாடும் போது வெண்மணலில் மறந்து விட்டு சென்ற புன்னைக்கொட்டை முளைத்து செடியாக நின்றது. நாளும் நீரும் பாலும் நெய்யும் ஊற்றி பிள்ளை போல் வளர்த்தாள். செடியும் மரமாகியது. சேயிழைக்கும் மணமாயிற்று. பெண் குழந்தை ஒன்றும் பிறந்தது. அக்குழந்தை வளர்ந்து பருவமடைந்து காதல் நிலையுற்றது. அக்குழந்தையே தன் காதலி. அவளிடம் அவள் தாய் அடிக்கடி கூறியுள்ளாளாம், இப்புன்னை உன் தமக்கை என்று. ஆக தன் தாய் வளர்த்திட்ட அப்புன்னை மரம் தனக்கு அக்காள் முறை. அக்காள் முன்பாக தங்கை தன் காதலனோடு நகையாடி நிற்கலாமா? என்னே கவிஞனின் இதய பாங்கு, என்னே பழந்தமிழனின் இயற்கை ஈடுபாடும் நெருக்கமும். காதலி சுவரிலே கோடிட்டு காதலன் வரைவு என்னும் வழக்கம் 324ஆம் பாட்டில் புலனாகிறது. இறப்பதற்கு அஞ்சேன், மறுபிறப்பில் தலைவனை மறக்க நேருமோ என்றுதான் அஞ்சுகின்றேன். நான் இறப்பதற்கு அஞ்சல, மறுபிறப்பில் தலைவனை மறக்க முடியுமா என்றுதான் அஞ்சுகின்றேன் என்ற உண்மை காதலின் உண்மை. சாதலஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பு பிரிதாகுவதாயின் மறக்குவென்கொல் என் காதலன் எனவே 397வது பாடல் பேசுகிறது. அடுத்ததாக கற்புடை பெண்டிர். பொக்கக்கம் எவ்வளவுதான் வறுமையுற்று வாடினாலும், அதாவது கணவனின் இல்லறத்தில் எவ்வளவுதான் வறுமை இருந்தாலும் ஏற்றமுடைய வளமிக்க பிற பக்கத்தை நினையாள் என்னும் பண்பு. கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உளாள் என்றும், தேர்கால்களில் நண்டு அகப்பட்டு நசுங்கா வண்ணம் தேரை செலுத்திய அருள் உணர்வினை ஆழி மருங்கினும் அளவன் ஓம்பி வளவன் வல்பாய்ந்தோர் என்றும், இரவில் விருந்துவரின் உகக்கும் இனிய பண்பும் குறிப்பிடப்படுகிறது. கண்ணகி கதையை குறிப்பதாக ஒரு சங்கப்பாடல் உண்டு. அது நற்றிணையில் வருகிறது. ஏதிலால் கவலை வற்ற ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி என்ற பாடல். உள்ளங்கவர் உவமைகள் சில. பலர்கொள் பலகை போல, தேய்புரி பழங்கயிறு போல, நின்ற சொல்லா செயல்படு மனத்தார், நீடுதோர் இனியார் போன்ற சொற்கள் நின்று வருகின்றன. பிற்கால தூது இலக்கியங்களுக்கு வாயிலாக குருகு, நாரை, கிளி போன்ற தூது விடப்படும் மரபு நற்றிணையில் உண்டு. முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகர் நாடி நட்பின் நல்லது நட்டு நாட்டார் தம் ஒட்டியோர் திறத்தே என்பன.
580, 791 ஆகிய பாடல்கள் குறட்பாக்களை தழுவி நிற்கின்றன. தனிமகனார், தேய்புரி பழங்கயிற்றியனார், விழிக்கட் பேதை பெருங்கண்ணனார் என பாடலால் பெயர் பெற்ற புலவர்கள் பலர். மேலும் தும்பி சேர்க்கீரனார், மடல்பாடிய மாதங்கீரனார், வண்ணபுர கந்தரத்தனார் இவங்களும் இந்த நற்றிணையினுடைய பாடல் தொடரால் தான் இடம்பெறுவாங்க. தமிழன்பர்களே, இதோடு நற்றிணை முடிந்தது. அடுத்ததாக குறுந்தொகை பார்க்கலாம். 400 அகவல்கள் கொண்டது குறுந்தொகை 400 என்றும் வழங்கும். 4 முதல் 8 அடிகள் உடையது. தொகுப்பித்தவன் பூரிகோ, தொகுத்தவர் உப்பூரி குடிக்கிழார் ஆகலாம் என்ற குறிப்பு இருக்கு. பாடியோர் 205 புலவர்கள். கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். முருகப்பெருமானின் கடவுள் வாழ்த்தை இடம்பெற்றுள்ளது. இந்த நூலில் முதல் 380 பாடலுக்கு பேராசிரியர் உரையும், இறுதி 20 பாடலுக்கு நச்சினார்க்கினியர் உரையும் எழுதியதாக சிந்தாமணி சிறப்பு பாயிரத்தில் நச்சர் கூறுகிறார். ஆனால் அவை கிடைத்ததில்லை. குறுகிய அடிகளால் ஆன பாடலின் தொகுப்பு ஆதலால் இப்பெயர் பெற்றது. நல்ல என்ற அடைமொழி பெற்ற சிறப்பும் உரையாசிரியர்களால் மிகவும் மேற்கோள் காட்டப்பட்ட மாண்பும் தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பெற்ற பெருமையும் இந்த குறுந்தொகைக்கு உண்டு. அக்ரிணை உயிர்களை கொண்டு ஆறறிவு மனிதர் தம் அகநிலையினை படம் பிடித்து காட்டும் இணையற்ற பணுவல் இந்த குறுந்தொகை. இறையனார் தருமிக்கு எழுதி கொடுத்த கீரனோடு வாதிட நேர்ந்த குங்குதேர் வாழ்க்கை என்னும் பாடல் இந்த குறுந்தொகையில்தான் உள்ளது. ஆதிமந்தியார் போன்ற காப்பிய தலைமையும் வரலாற்று சிறப்புமிக்கோர் பாடலும் இந்த குறுந்தொகையில் உள்ளது. அணிலாடு முன்றிலார், காக்கை பாடினியார், குப்பை கோழியார், விட்ட குதிரையார், மீனெறி தூண்டிலார் என்பன பல புலவர்கள் பெயர் இங்கே இந்த குறுந்தொகையில் உள்ளது. இந்த குறுந்தொகையில் நெஞ்சகலா நற்செய்திகள். குறுந்தொகை பாடல் அனைத்தும் சுவையூட்டும் தரம் கொண்டது. இரு நெஞ்சங்கள் எக்காரணமுமின்றி இணைந்து ஒன்றும் இயல்பினை யாயும் நியாயும் யாராகியரோ என்ற பாடல் சுட்டுகிறது. புதுப்பெண் மோர்க்குழம்பு வைத்த செய்தி. புதுப்பெண் மோர்க்குழம்பு வைத்து தலைவனிடம் பாராட்டு பெறும் பாங்கினை முளிர்தயிர் பிசைந்த காந்தள் மென்விரல் என்ற பாட்டும், எச்சரிக்கப்பட்டு காம நோயால் வெதும்பும் தலைவியை குப்பை கோழி தனிப்போர் போல, குப்பை கோழி தனிப்போர் போல என்ற பாடலும், விழிவாங்கு விழியின் அல்லது களைவோர் இளையான் உற்ற நோய்க்கே என்றும் தலைவியின் மென்மை நெஞ்சம் தலைவியின் மென்மை நெஞ்சம் ஆண் குரங்கு இருந்தபட மலைமுகடு ஏறி வீழ்ந்து உயிர் மாய்க்கும் மந்தியின் மனதை விட மென்மையானது அப்படிங்கிறார். வினையே ஆடவருக்கு உயிரே மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிர். உள்ளத்து சிதைப்போர் உளரெனப் படார் போன்ற அரிய உண்மைகள் இந்த குறுந்தொகை தருகிறது. மனைவிக்கு தக ஆடும் ஆடவன் கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடி பாவை போல என்றும், தன்பால் தோன்றிய காம நோயினை காதற்கியலா தலைவன், அதாவது தன்பால் தோன்றிய காம நோயினை காத்தற்கரியலாத தலைவன் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல என்றும் உவமிக்கப்படும். அழகு நெஞ்சை உருக்கும். இதில் யாய் என்றால் என் தாய், ஞாய் என்றால் உன் தாய், தாய் என்றால் அவன் தாய், எந்தை என்றால் எம் தந்தை, நுந்தை என்றால் உம் தந்தை, தந்தை என்றால் அவர்கள் தந்தை, அவ்வை என்றால் எம் அக்காள், நுவ்வை என்றால் உம் அக்காள், தவ்வை என்றால் அவர்கள் அக்காள். இப்படி இருக்கும். இங்கே மது.ச. அவர்கள் யாய் my mother, ஞாய் your mother, எந்தை my father, நுந்தை your father என்ற சொற்களை அமைத்து தருகின்றார். தமிழன்பர்களே, இதோடு இந்த பதிவு முடித்து கொள்ளலாம். முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.